இன்னைக்கு நம்ம கிட்ட ரெண்டு ஸ்டால் போட்டிருக்காங்க. ஒன்று வீடு நேச்சுரல்ஸ், இன்னொன்று தனேரா பொட்டிக் போட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு சில நிமிடங்கள் உங்ககிட்ட கலந்துரையாடிக்குவாங்க அவங்களோட ப்ராடக்டை பற்றி.
அ- அனைவருக்கும் மதிய வணக்கம். ஸோ தனேரா வந்து ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சின்ன கேம் வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி தனைரானா என்னென்னு உங்களுக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா அதை பற்றி நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட் திங் வந்து தனேரா வந்து டாட்டாவோட நிறுவனம் சேர்ந்த ஆம், புடவைகளும் குர்தா, அதே மாதிரி அன்ஸ்டிச் மெட்டீரியல் சொல்லுவாங்க இல்லையா, குர்தா ஸ்டிச் பண்ணுற ஃபேப்ரிக், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஷோரூமு. இது வந்து டாட்டாவோட ஓன் ஷோரூம். இதில் புடவைகளுக்கு தான் முக்கியத்துவம் அதிகம். அதுவும் எப்படின்னா நேர்த்தியாக ஒரு தூய்மையோட அந்த ஒரிஜினாலிட்டியோட அந்த புடவையை கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். ஆஹ் இது எங்கெங்கே இருக்குன்னா சென்னையில் நாலு இடத்துல இருக்குது. பாண்டி பசார், அண்ணா நகர், எக்ஸ்பிரஸ் அவென்யூ, வேளச்சேரி, நாலு இடத்துல இருக்குது. இந்தியா முழுக்க எழுபத்தஞ்சு ஸ்டோர் இருக்குது. ஸோ இதுதான் இது தனேரா பற்றின விஷயங்கள். அதை தவிர பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விதமான புடவைகள் அங்கே இருக்குது. நார்மலாக புடவைனா நம்மளுக்கு ஒரு சில விஷயந்தான் தெரியும். நம்ம என்னென்ன மாதிரியான கு- புடவைகள் வச்சுருக்கோம்னா Kanchipuram, south silk, tussar silk, cotton, chiffon, Maheswari, Chanderi, ikat, georgette, Banaras, அந்த மாதிரி இந்தியாவில் இருக்க எல்லா வகை புடவைகளும் தனேரால இருக்குது. அதை தவிர பார்த்தீங்கன்னா தனேராக்கு ஒரு மீனிங் இருக்குது. எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், தனேரானா என்ன அப்படின்னு. தனிஷ்க்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜுவல்லரியில் ஃபேமஸ்ஸு. டாட்டாவோட நிறுவனம் சேர்ந்த டைட்டனுக்கு கீழே வரும். ஸோ தனிஷ்க் மாதிரியே தனைரான்றது என்னென்னா, தன்னுன்றது பாடியும், ஐரா வந்து அதாவது ஒரு உடம்பை குறைக்கிறதோ தன்னுனோ, ஐரா வந்து சரஸ்வதியை குறிக்கும். எதனால சரஸ்வதினா, புடவை நெய்கிறது ஒரு கலை இல்லையா, அந்த கலைக்கு கடவுள் வந்து சரஸ்வதி. அதனால ஐராவை நம்ம மீன் பண்ணி தனைரான்னு பேர் கொடுத்துருக்கோம். இதை தவிர பார்த்தீங்கன்னா தனேரா பற்றி இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே கொஞ்சம் புடவைகள் கொண்டு வந்திருக்கோம். ஸ்டோரில் இன்னும் நிறைய வ- வகை புடவைகள் இருக்குது. நம்ம இப்போ இருக்க காலகட்டத்தில் புடவைகளை கொஞ்சம் மறக்க ஆரம்பிக்கிறோம். நாங்கள் சொல்லியும் தரோம் ஈஸியாக எப்படி புடவை கற்றுக்கிற கட்டுறதுன்னு அப்படின்னு. தாராளமாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ ஒரு சின்ன ஒரு கேம் கண்டக்ட் பண்ணுறோம். கடகடன்னு ஒரு பத்து கேள்வி கேட்குறேன். யார் க சீக்கிரமாக பதில் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு நான் இமீடியட்டாக இப்போயே ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துருவேன். போகலாமா போட்டிக்கு? ரெடியா எல்லாரும்? கண்டிப்பாக மேம், எல்லார் சைட்லேயும் தான். ஓகே, முதல் கேள்வி. இவ்வளோ நேரம் நான் பேசுனதுலேருந்து கேள்வி இருக்கலாம், இல்லை புதுமையான வேற கேள்வியாகவும் இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னை விட அதிகமாக புடவை பற்றி தெரியும். ஒரு பத்து சின்ன கேள்வி தான். முதல் விஷயம், சாரி பொதுவாக எந்த நா நாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்? ஆனால் கேள்வி அது இல்லை மேம். இல்லை, முத முதல்ல முத முதல்ல எந்த எந்த இடத்துல இந்தியாவில் புடவை வந்து உருவாச்சு, அதான் கேள்வி. இல்லை மேம், இல்லை மேம், இல்லை மேம், இல்லை சார். கொஞ்சம் பக்கத்தில் உருவான இடம், ஃபேமஸ் காஞ்சிபுரம், உருவான இடம். இல்லை மேம், இல்லை மேம், கொஞ்சம் பக்கத்தில் யோசிங்களே. இல்லை மேம், க்ளூ வந்து தமிழ்நாடு இல்லை. புடவை உருவான இடம், அதான் க்ளூ மேம், தமிழ்நாடு இல்லை.
க்ளூ கொடுங்கப்பா, தமிழ்நாடா எங்கன்னு க்ளூ கொடுங்க. தமிழ்நாடு இல்லை, அப்படியே எந்த ஸ்டேட்டுன்னு சொல்லிடுங்க, எந்த தெருவுன்னு சொல்லிடுங்க, நாங்கள் கரெக்டாக சொல்லுவோம்.
ஆமாம் இல்லை மேம், இல்லை சார், பக்கத்தில் வந்துட்டீங்க. நீங்கள் இப்போ சார் சொன்னதிலோட முதல் எழுத்து தான். இல்லை, பியில் ஆரம்பிக்கும் clue. Yes yes, Bengal. Ma'am உங்கள் பேர்? மேம் உங்கள் பேர்? மகாலட்சுமி மேம் கரெக்டாக ஆன்சர் சொல்லியிருக்காங்க, பெங்கால். Second question. ஆ கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு, பரிசு அப்பயே கொடுத்தாச்சு. இல்லை அவங்க வந்துட்டு போகிறதுக்கு டைம் டைம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான். ஆ சரி, அடுத்த கேள்வி. காஞ்சிபுரம்ல முக்கியமான உருவங்கள் மூணு. யார் ஃபர்ஸ்ட் கை தூக்குறீங்க? புடவையில் இருக்கிற முக்கியமான மூணு உருவங்கள். ஓகே, அவங்க கை தூக்கியிருக்காங்க. மூணு உருவங்கள் மேம் புடவையில் இருக்கிறது. ஆ ஓகே மேம், வாங்க மேம். மேம் பேர்? Ma'am okay ma'am Mangaiyarkarasi ma'am கரெக்டாக சொல்லியிருக்காங்க. யாழி, மயில், அன்னபக்ஷி, குதிரை, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. Thank you ma'am. Okay, இப்போ நான் சொன்ன விஷயத்துலேருந்து ஒரு கேள்வி. தனேரான்னு சொன்னேன் இல்லையா, அந்த மீனிங் கரெக்டாக யார் சொல்லுவீங்க? மேம் வாங்க மேம். மீனிங் தன் மேம், ஐரா சரஸ்வதி, தன்னு பக்கத்தில் சொல்லிட்டீங்க. Yes yes ma'am, okay ma'am, பரவாயில்ல வாங்க. ஆக்சுவலாக தன்னுன்றது பாடியை குறிக்கும், உடம்ப. ஐரா வந்து சரஸ்வதி. ஸோ மேம் அது கரெக்டாக சொல்லிட்டாங்க. மேம் வாங்க, அடுத்த கேள்விக்கு போகிறேன். உங்களுக்கு காட்டன் சாரி ரொம்ப ஃபேமஸாக தெரியும். எந்த மூணு ஊரில் உங்களுக்கு டக்குன்னு மைண்டில் வருது? யார் ஃபஸ்ட்டு சொல்வீங்க? ஏதாவது மூணு ஊர்.
மேம் யாராவது ஒருத்தவங்க. சரி சார் ரொம்ப நேரமாக சொல்கிறார், சாரை கேட்டுருவோம். கல்கத்தா, ஈரோடு, திருப்பூர். ஓகே, ஒரு மூணு ஊர் சொல்லிட்டார் சாரு. ஓகே, அடுத்து தனேரா கை யார் ஃபஸ்ட்டு தூக்குறீங்க? எந்த நிறுவனத்தை சேர்ந்தது மேம்? டாட்டா. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஸ்டாலில் ரொம்ப நேரம் இருந்தது மேம் தான். அவங்களுக்கு அங்கே என்னென்ன இருக்குன்னு கூட தெரியும் இப்போ. கண்டிப்பாக. ஓகே ஓகே மேம். அடுத்து புடவையோட பழமை மிகு பெயர் என்ன? புடவைன்றதுக்கு இன்னொரு வார்த்தை, தமிழ் வார்த்தை. கண்டிப்பாக இந்த இடத்துல நான் அதை கேட்டாகணும். சேலை இல்லை மேம், இன்னொரு வார்த்தை. ஆ இல்லை மேம். மேம் இல்லை மேம். ஆக்சுவலாக நிறைய பேர் பதில் சொல்லிட்டீங்க ஆக்சுவலாக. ஆனால் அது ஒரு வார்த்தை என்னன்னா வாஸ்திரைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு அதை நான் யாருக்கும் கொடுக்கல. ஆனால் வாஸ்திரை தான் புடவையோட இன்னொரு பழமையான பேர். Sorry ma'am. அடுத்து வந்து நான் சொன்னேன்ல மேம், தனேரால நிறைய வகை புடவை இருக்குன்னு. டக்குன்னு தனேரால இருக்கிற ஒரு மூணு வகை புடவை யார் சொல்லுவீங்க? சொல்லுங்க ma'am. Tussar, Kanchipuram, soft silk. Super ma'am, வாங்க மேம். Thank you ma'am. அடுத்து வந்து சென்னையில் எத்தனை ஸ்டோர் தனேரா இருக்குன்னு சொன்னேன் நான். நாலு ஸ்டோர் எதுன்னு யார் கான்ஃபிடண்டாக சொல்வீங்க? ஆ எஸ், வாங்க வாங்க please. Anna Nagar, Pondy Bazaar, Express Avenue, Velachery. Thank you ma'am. And கடைசி கொஷின், இந்தியாவில் மொத்தம் எத்தனை தனேரா ஸ்டோர் இப்போதைக்கு இருக்கு? யார் கைத்துக்கு? எஸ் மேம் ப்ளீஸ். எழுபத்தஞ்சு. அவங்க ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க எழுபத்தஞ்சு. எஸ் ப்ளீஸ் வாங்க மேம். ஸோ thank you எல்லாரோட டைமுக்கு. ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணீங்க. அதே மாதிரி ஸ்டோரியும் வந்து பாருங்கள். அண்ட் எங்களுக்கும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இவ்வளோ தமிழ் வளர்க்குற ஒரு இடத்துல எங்களுக்கு பங்களிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்ச மையப்பன் சாருக்கும் இங்கே டீமுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.